ஸ்ரீ சாய் சத்சரிதம் படிப்பதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் பலஸ்ருதி பாராயண பலன் இச்சரிதம் படிப்பதால் நீங்கள் பெரும் நலன்களைப் பற்றி சில வார்த்தைகள் புனித கோதாவரி நதியில் குளித்துவிட்டு ஷீரடியில் உள்ள சமாதி மந்திரில் உள்ள பாபாவின் சமாதியை வணங்கி தரிசித்து இந்த சச்சரிதத்தை படிக்கவோ அல்லது கேட்கவோ வேண்டும் இதை செய்தால் உங்கள் உடல் பொருள் ஆவியை தாக்கும் தீங்குகள் மறையும் தற்செயலாக சாயின் கதைகளை நினைப்பதன் மூலம் உங்களை அறியாமலேயே நீங்கள் ஆன்மீக வாழ்வில் விருப்பம் கொள்வீர்கள் இச்சரிதத்தை ஆர்வமுடனும் பக்தியுடனும் படிப்பதால் உங்கள் பாவங்கள் அழிக்கப்படும் ஜனன மரண சுழலை ஒழிக்க நீங்கள் விரும்பினால் சாயின் சரிதங்களை பாராயணம் செய்து அவரை நினைத்து அவரது திருவடிகளில் உங்களை சேர்த்து கொள்ளுங்கள் நீங்கள் சாய் சரித சாகரத்தில் மூழ்கி மேலெழுந்து அதன் இன்பத்தை மற்றவர்களுக்கு கூறும் அவற்றின் புது புது நித்திய சுகந்தத்தை உணர்ந்து மற்றவர்களையும் தொல்லைகளிலிருந்து காப்பீர்கள் சாயியின் உருவையே நீங்கள் தொடர்ந்து தியானித்தால் நாளடைவில் உருவம் மறைந்து உங்கள் தன் உணர்விலேயே கலந்துவிடும் தன்னை அறிதலும் பிரம்மத்தை உணர்தலும் மிக கடினம் ஆனால் சகுண பிரம்மாவாகிய சாயியின் உருவத்தின் மூலம் வழிபட்டால் உங்கள் பிரம்ம உணர்வின் முன்னேற்றம் எளிதாகும் பக்தனானவன் தன்னை சாயிடம் பரிபூர்ண சரணாகதியாக்கிவிட்டால் தன்னுடைய தனித்தன்மையை இழந்து ஐக்கியமாகி கடலுடன் நதி சங்கமிப்பது போல் அவருடன் ஒன்றாகிறான் கனவிலோ உறக்கத்திலோ அல்லது விழித்திருக்கும் நிலையிலோ இவ்வாறு அவருடன் இரண்டரக் கலந்தால் நீங்கள் சம்சார பந்தத்தை ஒழிக்கிறீர்கள் யாராயினும் குளித்துவிட்டு அன்புடனும் உண்மையுடனும் இதை ஒரு வாரத்திற்குள் படித்து முடித்தால் அவர்களை பீடித்த கேடுகள் மறையும் படிக்க கேட்பவர்களுக்கு வரும் அபாயங்களும் நீக்கப்படும் இதை பாராயணம் செய்து செல்வத்தை விரும்புபவன் செல்வத்தையும் நல்ல வியாபாரிகள் வியாபாரத்தில் வெற்றியையும் அடைவர் உண்மைக்கும் பக்திக்கும் தகுந்தவாறே பலன்களும் அமையும் இவர்கள் இன்றி எவ்விதமான அனுபவமும் இல்லை இச்சரிதத்தை பக்தியுடன் படித்தால் சாய் மனம் மகிழ்ந்து உங்கள் அறியாமையையும் ஏழ்மையையும் நீக்கி உங்களுக்கு ஞானமும் செல்வமும் சேமமும் நல்குவார் கருத்தூன்றிய மனத்துடன் ஒவ்வொரு நாளும் ஒரு அத்தியாயம் படித்தால் அது எல்லையற்ற ஆனந்தத்தை கொடுக்கும் தனது நலனை எவன் மனதில் கொண்டுள்ளானோ அவன் கட்டாயம் கவனமாக படிக்க வேண்டும் தொடரும் பிரவிகளில் ஒவ்வொரு பிறவியிலும் எப்போதும் சந்தோஷமாக அவன் சாயியை நினைப்பான் முக்கியமாக குரு பூர்ணிமா கோகுலாஷ்டமி ராமநவமி நவராத்திரி பாபா சமாதியான விஜயதசமி தினங்களில் இச்சரிதம் வீடுகளில் பாராயணம் செய்யப்பட வேண்டும் இதை கவனமுடன் படித்தால் உங்கள் ஆசைகள் நிறைவேற்றப்படும் அவர் பாத கமலங்களை உங்கள் மனதால் நினைப்பதால் சம்சார சாகரத்தை சுலபமாக கடப்பீர்கள் இதை கற்பதால் நோயாளிகள் குணமுற்று திடகாத்திரம் அடைவர் ஏழைகள் செல்வம் அடைவர் கீழ்நிலையில் உள்ளோரும் நசுக்கப்பட்டோரும் உன்னத நிலை பெறுவர் மனம் சலனங்களிலிருந்து விடுபட்டு ஒரு நிலைப்படும் நல்ல அன்பும் பக்தியும் உள்ள வாசகர்களை கேட்போரே உங்கள் வண உங்களை வணங்குகிறோம் வணங்கி ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம் தினமும் மாதக்கணக்கிலும் கணக்கிலும் படித்த சாயியின் கதைகளை ஒருபோதும் மறக்காதீர்கள் நீங்கள் எவ்வளவு ஆவலுடன் படிக்கிறீர்களோ அல்லது கேட்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாங்கள் சாயினால் உற்சாகமூட்டப்பட்டு உங்களுக்கு சேவை செய்வதில் உதவியாக இருப்போம் இதன் ஆசிரியர் வாசகர் இருவரும் ஒத்துழைத்து உதவி செய்து மகிழ்ச்சியுற வேண்டும் பிரசாத் யாசனா கீழ்கண்ட பிரசாதம் அல்லது உதவி கோரி பிரார்த்தித்து சரிதத்தை கேட்போமாக வாசகரும் பக்தர்களும் சாயியின் பாதகமலங்களை சர்வ பக்தி பூர்வமாக நினைக்கட்டும் சாயியின் உருவம் அவர்கள் கண்களில் நிலைக்கட்டும் அவர்கள் சாய்பாபாவை எல்லா உயிர்களிலும் காணட்டும் ததாஸ்து அப்படியே நடக்கட்டும் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்